ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். யாரையும் திட்டிடாதீங்க, எல்லோரும் மன்னிச்சிடுங்க. புரட்டாசி மாதம் எல்லாம் மீன் குழம்பு வைக்கிறான்னு நினைக்காதீங்க. நாங்கள் புரட்டாசி மாதம் நல்லா இல்லை, விரதம் இருக்க மாட்டேன். நான்வெஜ் நல்லா சாப்பிடுவேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம் வாங்க. குண்டான் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானோன்னா வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் தான் இருந்தாலும் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. நல்லா எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. புரட்டாசி மாதம் அந்த மாதம் இந்த மாதம்லாம் பார்க்கவே மாட்டேன். வெள்ளி செவ்வாய் தவிர எல்லா நாளும் நான் நான்வெஜ் சாப்பிடுவேன். இது மாதிரி வீட்டில் யாராச்சும் மாலை போட்டிருக்காங்க, அப்பா மாலை போட்டிருக்காங்க, இப்படி தான் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். சித்திரை மாதம்லாம் சாப்பிட மாட்டோம். எங்கள் ஊர் கோயில் இது பண்ணியிருப்பாங்க திருவிழா, அதெல்லாம் நான் சித்திரை மாதம் சாப்பிட மாட்டேன். பாக்கி எல்லா நாளும் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா வகந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நல்லா வதங்கிருச்சு, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தக்காளி நல்லா நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். புளிப்பாக இருந்தால் தான் மீன் குழம்புக்கு மாங்காய் போடலாம். மாங்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மாங்காய் இல்லாததுனால இப்போ மாங்காய் சீசன் கிடையாது இல்லை, அதனால் புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். புளிப்பாக இருந்தால் குழம்பு சூப்பராக இருக்கும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுட்டு இங்கே வந்து தான் நான் அதிகம் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. வீட்டிலலாம் எல்லா நாளும் கருவாடை சுட்டுனாலும் சாப்பிடுவோம், கருவாட்டு குழம்பு வச்சுனாலும் சாப்பிடுவோம். கருவாடை சுட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நம்ம காரத்தை வந்தப்பெல்லாம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள். இப்போ வந்து மிளகாத்தூள் 3 ஸ்பூன் சேர்த்தா மல்லித்தூள் வந்து 4 ஸ்பூன் இது மாதிரி சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே தான் மல்லித்தூள் சேர்க்கணும். நம்ம காரத்துக்கு வந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கணும். பச்சை வாடை போடுற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
மசாலா கருகையும் விட்டுறக்கூடாது, நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். சும்மா விட்டோம்னா போய் கருகி போயிடும். இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கோம், புளியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக அப்படியே ஊற்றிடுவாரு, ஏன்னா கீழே கொஞ்சம் தூசி இருக்கும், அதனால் ஃபுல்லாக ஊற்ற மாட்டேன் எப்பொழுதுமே. கொஞ்சம் அடியில் உள்ளது வந்து அப்படியே விட்டுருவேன். ஏன்னா உள்ள அடியில் வந்து இந்த இது தூசி மட்டும் இருக்கும், அதனால் அதை ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது புளி தண்ணியை. நல்லா அந்த மசாலா கரையிறதுக்கு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருந்துடலாம். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ குழம்பு திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு குழம்பு. ஒரு கிண்டு கிண்டி விட்டு தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு வாசனை இப்போயே நல்லா ஆளை தூக்குது, அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குது. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிலாம். நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்க்கலாம். காரம் பத்தலைனா கூட காரம் சேர்த்துக்கலாம், உப்பு பத்தலைனா உப்பு சேர்த்துக்கலாம். காரம் எனக்கு கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் தான் பத்தலை, உப்பு சேர்த்துருக்கேன். குழம்பு சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருக்கு, குழம்பும் நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ மீன் சேர்த்துக்கலாம் நம்ம. இது வந்து உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள் அந்த மீனுக்கு. நான் எங்கள் ஊரில் கெண்டை மீன் சொல்லுவாங்க, இங்கே வந்து லோகு மீனுன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் கெண்டை மீன் இது பேர். உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் ஊரில் உயிராகவே கிடைக்கும் மீன். இங்கே வந்து ஐஸ் மீன் இப்படி தான் இருக்கும். அங்கே உயிராகவே அப்போயே பிடிச்சி தருவாங்க மீன். எல்லா மீனும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப மீன் போட்டு கொதிக்க கூடாது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிட்டா வேறு லெவலு சூப்பராக இருந்துச்சு. இப்போ தான் கொதிச்சு வருது. நல்லா கொதிக்குது குழம்பு. மீன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு மீன். அவங்களே வெட்டி தரனால பெருசு பெருசாக வெட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கேட்பாங்க, வறுக்கிறதுக்கா பொரிக்கிறதுக்கா குழம்புக்கானு கேட்பாங்க. நம்ம குழம்புக்குன்னு சொன்னாலே அந்த சைஸ்க்கு நம்ம வெட்டி தருவாங்க. நல்லா கொதிச்சிருந்துச்சி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடும் வடிச்சாச்சு. இப்போ சுட சுட சாப்பாடு போட்டு மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டா வேறு அளவு சூப்பராக இருந்துச்சு.
சுட சுட சாதம் போட்டு குழம்பு ஊற்றி ஒரு மீனை வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு, எங்கள் ஊர் மீன் குழம்பு மட்டும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். ஆவி பறக்க பறக்க இருக்குது.